வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய வீடியோ தலைப்பு என்னென்னா, டயபெட்டிஸும் டைஜஷனும், அதாவது சர்க்கரை நோயும் ஜீரண சக்திக்கும் உள்ள சம்பந்தம் இல்லை ஒரு பாதிப்பு அப்படிங்கிற மாதிரி பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், Diabetes சர்க்கரை நோயினாவே ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு கூடுறது. அதோட முக்கியமான பாதிப்பு என்ன நடக்குங்கிறத நம்ம பல வீடியோக்களில் சொன்னது வந்து அது இரத்த குழாயையும் நரம்புகளையும் தான் அஃபெக்ட் பண்ணும் ஜென்ரலாக. ஸோ இந்த நரம்புகளும் இரத்த குழாய்களும் நம்ம வந்து டைஜஷன் ப்ராசஸில் நிறைய இருக்குது. ஸோ இது எல்லாமே அஃபெக்ட் ஆகலாம். ஸோ முதல்ல பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஈசோஃபேஜியல் மொட்டிலிட்டி டிசார்டர் அப்படிம்பாங்க. அதாவது உணவு குழாய் இதில் ஆரம்பித்து நமக்கு வந்து ஆசன வாய் வரைக்கும் பார்த்திங்கன்னா முப்பது அடி நீளம். அது வந்து ஒரு பெரிஸ்டால்சிஸ் அப்படிம்பாங்க. பெரிஸ்டால்சிஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு கன்ட்ராக்ஷன், நம்ம சாப்பாடு சாப்பாடு தண்ணி கேஸ் எல்லாத்தையும் கீழே புஷ் பண்ணி ஒரு வேவ் மாதிரி அலை மாதிரி அப்படியே கீழே தள்ளி வெளியே போகணும். இது வந்து கண்டிப்பாக பாதிப்படையும். ஏன் இதை நரம்புகள் நம்ம சொன்ன மாதிரி இதில் வந்து வயிற்றில் வந்து நிறைய நரம்புகள் இருக்குது, இரத்த குழாய்களுக்கு அஃபெக்ட் ஆகிறனால Gastroparesis அப்படிம்பாங்க. கேஸ்ட்ரோபெரசிஸ்னால் அந்த பெரிஸ்டால்சிஸ் குறையிறனால எதுவுமே எம்டி ஆகாது. அதாவது மேலேருந்து கீழே போகாமல் எப்படி திம்முன்னு மேலேயே இருக்கும். அதனால் என்ன இருக்கும், வயிறு திம்முன்னு இருக்கலாம், ப்ளோட்டட், வயிறு எப்போவுமே உப்பசமாக இருக்கலாம், ஏப்பம் ஏப்பமாக வரலாம், பசி இல்லாமல் இருக்கலாம், கசப்பாக இருக்கலாம். இதெல்லாமே அந்த Gastroparesis. அதனால் கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல், கீழே போகாதனால மலச்சிக்கல் வரும். ஸோ இதுவும் வரலாம். இது கே அதுமாதிரி ஈசோஃபேஜியல் மொட்டிலிட்டிம்பாங்க, அதாவது கன்ட்ராக்ஷன். இது வந்து ரொம்ப முக்கியமான பாட்டு. இது வந்து நம்ம சாப்பாடு சாப்பிட்டோன்னா அதில் அந்த உணவுக்குள்ளே சாப்பாடு நிற்கவே நிற்காது, உடனே கீழே போகணும். அது இதாகிறனால உங்களுக்கு வந்து உணவு வந்து உங்களுக்கு வந்து ஒரு கீழே போகாமல் இருக்கலாம், இல்லை எருக்கழிச்சிட்டு மேலே வரலாம், இல்லை ஹயட்டஸ் ஹெர்னியா அது இருந்தால் அது ரொம்ப ஜாஸ்தி ஆகலாம். இதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. மூணாவது பார்த்திங்கன்னா Diabetic diarrhea-ம்பாங்க. இது வந்து ஒரு ஒரு மோசமான ஒரு ஒரு காம்ப்ளிகேஷன் தான் வச்சுக்கலாம். ஏன் அந்த டயரியாவை ஸ்டாப் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக தெரியும், ரொம்ப தொந்தரவு பண்ணும். இது ஏன் வருதுன்னா அந்த இரத்த குழாய்களும் நரம்புகளும் பாதிக்கிறனால அதுக்கு வந்து அந்த பெரிஸ்டால்சிஸ் ஒரு கண்ட்ரோல்டாக இல்லாமல் அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த பெரிஸ்டால்சிஸ் வந்து ஒரு நிமிஷத்தில் ஒரு அஞ்சுலேருந்து முப்பது தடவை சுருங்கி விரியணும். பட் ஜென்ரலாக ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது முறை இருக்கும். அது பாதிக்கப்படுறதுனால இல்லை ஜாஸ்தியாகிறனால இதுவுமே வரலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா Autonomic Neuropathy. ஆமாங்க, இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ரொம்ப நாளாக ஒரு என்ன சொல்கிறது Diabetes இருக்குது அவங்களுக்கு இந்த மாதிரி வரும். அதாவது நம்ம அந்த குடல் வந்து தன்னிச்சையாக தான் வேலை செய்யும், நம்ம கண்ட்ரோலில் கிடையாது, அதுவாக தான் அந்த பெரிஸ்டால்சிஸ் இருக்கும். அது அந்த ஆட்டோனாமிக் நர்வஸ் சிஸ்டம் அஃபெக்ட் ஆகும் பொழுது இதை மாதிரி நடக்கலாம். ஒன்று டயரியா வரும், இல்லை கான்ஸ்டிபேஷன் மலச்சிக்கல் இருக்கும், வயிறு திம்முன்னு இருக்கும், கொஞ்சம் சாப்பிட்டாலும் வயிறு ஃபுல்லான மாதிரி இருக்கும், எருக்கழிச்சிக்கிட்டே இருக்கும், வாய் கசப்பு இருக்கலாம், பசி இல்லாமல் இருக்கலாம், ஒரு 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 கொஞ்சம் சாப்பிட்டாலும் போதும் அப்படிங்கிற மாதிரி, திரும்ப திரும்ப பசிக்கிற மாதிரி, இதை மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்துக்கிட்டு தான் autonomic neuropathy, diabetic autonomic neuropathy அதுவும் இருக்கலாம். இது தவிர நம்ம நம்ம உடம்புல சுரக்கக்கூடிய ஆசிடு, பித்தம், பேங்க்ரியாட்டிக் ஜூஸ் இது எல்லாமே இந்த நரம்புகளை நம்பி தான் இருக்குது. இந்த ஆட்டோனாமிக் நர்வஸ் சிஸ்டத்தை நம்பி தான் இருக்குது. ஸோ இது அஃபெக்ட் ஆகும்போது எல்லாமே ஆசிட்லேருந்து பித்தம்லேருந்து சுரக்கிறதையும் பாதிப்புகள் வந்து பிரச்சனைகள் கொடுக்கலாம். இது தவிர ஃபேட்டி லிவர், டயபெட்டிஸ்னாவே metabolic disease, fatty liver. Fatty liver வந்தாவே Digestion அஃபெக்ட் ஆகலாம், Insulin Resistance வரலாம், அதனாலே சுகர் ஏறி மற்ற பிரச்சனைகள் வரலாம். ஸோ டயபெட்டிஸை கண்டிப்பாக புரிஞ்சிக்கிட்டு அதுக்கு தேவையான மாத்திரைகள், மருந்துகள், உங்கள் டாக்டர் என்ன அட்வைஸ் கொடுக்குறாங்க, என்ன டயட் சாப்பிட்ணுன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் ஃபாலோ பண்ணி டயபெட்டிஸை நல்லா கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு இந்த ஜீரண ப்ராப்ளம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. வணக்கம்.